பாரதிய ஜனதா அரசும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து நடத்துகிறது கூட்டுச்சரி என்கிற வகையில் இதை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன் அதன் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி பாஜக தேர்தல் ஆணையத்தின் கூட்டுச்சரி குடியிருக்க கூட்டுச்சரி போன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது

गुड़ेगुड़वां किया गुड़वां करवाना है गुड़ने के आवान मलाम आसमान में उच्चता इनमें के नाग गुड़ों का। का तो तुम बजकर किया अगर तुम पेश बोल गुड़ा कहाँ है आसमान में उच्चतम दांव बाजार का आठ चीकरां ये तो दुल्लाब बागड़ का आठ जेड़ दुल्लाब ये तो दुल्लाब बाजार में उच्चतम बिल्डिं உருவாக்கியிருக்க நடந்திருக்க மாற்றியிருக்கிறது ஆண்டுகளாக கடந்திருக்கிற கட்சியின் எல்லா மேடைகளிலும் அதிகம் பேசப்படுவது அரசமைப்பதா இருக்கிற வடப்பதிப்பு நடவடிக்கையை மோடி அறிவிக்க உள்ளனர் பேசும் போது அச்சம் நேரிடுகிறது இவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்திற்கு ஒரு பொறுப்பாகவே மதிக்கிற அணுகுமுறை கொண்டவர்களாக இல்லை என்கிற காலையை வெளிப்படுத்தி

oh

ஒரு கையில் அரசமைப்புகிக்கொரு கைதி ஐயப்ப என்று எடுத்து நீங்கள் பார்த்துக்க முடிய அரசமைப்பு சங்கத்திற்கு ஆபத்து உருவான சூழலில் விரிவாக நாம் பேசும் நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது அரசமைப்பு சட்டம் அரசின் நேரடியாக தூக்கி அளிக்க முடியாத எப்படி இவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள்

குடியுரிமை எதிர்த்தோம் அவர்களிடம் குடியுரிமை இல்லை இந்தியா தமிழ்நாட்டில் அந்த தொழில் எதிர்ப்பு உருவாகும் இலங்கையில் இருந்து ஒரு லட்சத்திற்கு மேலாளர்கள் குடிநிலையே சீராய்வு செய்யும் என்கிற ஒரு நடைமுறையை Gracias. <laughs> Because

केर अमेरिके सर्विस i <laughs>

கட்சி பரவாயில் கொண்டிருக்கிறது ஏனென்றால் இந்தியாவிலேயே இன்றைக்கு ইডিয়াকেন আগন তানিটান ইডেয়া ইডিটান ইডুা ইডেরা আগেডেত্য়া ইডেয়া আগরা

Yeah, I gotta me you're to do